சென்னையில் தனியார் பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது தீவிர சோதனையும் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் பரத். பரத், முழு விவரம்.
சென்னை போரூர் அருகே கொளப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தனியார் பள்ளிக்கு தான் வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கு மின்னஞ்சல் மின்னஞ்சல் வரப்பட்டிருக்கிறது. அந்த மின்னஞ்சலில் தான் அந்த பள்ளியில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக மிரட்டல் வந்திருக்கிறது. இது குறித்து உடனடியாக தகவல் அளித்ததன் பேரில் அருகே இருக்கக்கூடிய காவல்துறையினர் அந்த பள்ளியில் உடனடியாக சென்று அங்கு வெடிகுண்டு நிபுணர்களுடைய உதவியுடன் தற்போது சோதனை நடத்தி வருகிறார்கள். அங்கிருந்த பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் உடனடியாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அனைவரும் அருகே இருக்கக்கூடிய மைதானத்தில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை அழைத்து செல்லவும் பெற்றோர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இதனால் இந்த பகுதியில் ஒரு பதட்டமான சூழல் நடைபெற்று ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பள்ளிக்கு மிரட்டல் விடுத்தது யார் என்று குறித்தெல்லாம் விசாரணை நடத்தப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. அதே போல் இந்த பள்ளியில் வந்திருக்கக்கூடிய வெடிகுண்டு நிபுணர்கள் அங்கு இருக்கக்கூடிய அனைத்து அறைகளிலும் சோதனையிட்டிருக்கிறார்கள். அதே போன்று பள்ளி மாணவர்களின் பைகளில் எதுவும் வைத்திருக்கிறார்களா என்பது குறித்தெல்லாம் அங்கு சோதனை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த அருகே இருக்கக்கூடிய மற்றொரு தனியார் பள்ளிக்கு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு வெடிகுண்டு மிரட்டலானது வந்தது. அதுவும் சோதனையானது நடைபெற்றது. அப்போது அங்கு எதுவும் கண்டுபிடிக்கப்படாத இது புரளியாகவே பார்க்கப்பட்டது. தற்போதும் இங்கு சோதனை நடைபெற்ற முடிந்த பிறகு இது புரளியான ஒரு மின்னஞ்சலா அல்லது வெடிகுண்டு வைக்கப்பட்டிருக்கிறதா என்று தகவல் தெரியப்படும். தொடர்ந்து இந்த வதந்தியை கிளப்பி வருவது யார், இது போன்று மிரட்டல் விடுத்தது யார் என்று குறித்து தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.